விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் Disney Plus Hotstar.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
Taste Daily. Taste the Daily.
4 தலைமுறைக்கு முன்னால் என்னை போன்ற தோற்றம், என்னை போன்ற பேச்சு, என்னை போன்ற நடை உடை பாவனை கொண்ட ஒருவன் என்னுடைய வம்சத்திலே 4 தலைமுறைக்கு முன்னால் பிறந்திருக்க வேண்டும். அவருடைய ஜெராக்ஸ் தான் நான். உங்களை போன்ற, உங்களுடைய ஆடை உடுத்தப்பட்ட, உங்களுடைய நிறம் கொண்ட, உங்களுடைய பேச்சு கொண்ட, உங்களுடைய குணம் கொண்ட ஒருவர் 4 தலைமுறைக்கு முன்னால் உங்கள் தலைமுறையில் பிறந்திருக்கவே வேண்டும். இது சத்தியம், இதில் மாற்று கருத்து. இரவா யாக்கை என்பது யாருக்குமே கிடையாது. அது இறைவனுக்கும் பொருந்தும், சித்தனுக்கும் பொருந்தும். அன்று வாழ்ந்த அகத்தியர் இன்று இல்லை, ஆனால் அகத்தியர் வாழ்ந்திருக்கிறார். அன்று வாழ்ந்த போகர் இன்று இல்லை. 3000 ஆண்டுகள் வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்கிறது. திருமூலர் 3000 ஆண்டுகள் வாழ்ந்தார், சரித்திரம் சொல்லுகிறது. இன்று திருமூலர் எங்கே? 1,24,000ஆவதாக வந்தவர் தான் ஸல்லல்லாஹு அல்லாஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்லக்கூடிய நபிகள் நாயகம். அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர் தான் ராமதேவர். ராமதேவர் என்கின்ற சித்தரும் நபிகள் நாயகமும் ஆற தழுவிய அந்த வரலாறு இன்றும் சித்த இலக்கியம் சொல்லுகிறது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பிறப்பு அப்படிங்கிறது எப்படி அமையுங்க ஐயா?
DNA கூற்றின்படி நான் இப்பொழுது அமர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால், விஞ்ஞான ரீதியாக சிறு வயசுல படிச்சிருப்போம் அறிவியல்ல, நெட்டை நெட்டை, நெட்டை குட்டை, குட்டை குட்டை, குட்டை நெட்டை, மறுக்க என்ன வரும்? நெட்டை நெட்டை. இதுதாங்க பிறப்பின் ரகசியம். 4 தலைமுறைக்கு முன்னால் என்னை போன்ற தோற்றம், என்னை போன்ற பேச்சு, என்னை போன்ற நடை உடை பாவனை கொண்ட ஒருவன் என்னுடைய வம்சத்திலே 4 தலைமுறைக்கு முன்னால் பிறந்திருக்க வேண்டும். அவருடைய ஜெராக்ஸ் தான் நான். இதாங்க DNA theory. இதை யாரும் மறுக்க முடியாது. இப்ப நீங்க இருக்கிறீங்கன்னா உங்களை போன்ற, உங்களுடைய ஆடை உடுத்தப்பட்ட, உங்களுடைய நிறம் கொண்ட, உங்களுடைய பேச்சு கொண்ட, உங்களுடைய குணம் கொண்ட ஒருவர் 4 தலைமுறைக்கு முன்னால் உங்கள் தலைமுறையில் பிறந்திருக்கவே வேண்டும். இது சத்தியம், இதில் மாற்று கருத்தே இல்லை. இதுதான் DNA theory. So இந்த ஆன்மாக்கள் எத்தனை காலம் பொறுத்திருக்கும் என்பதும் இதிலே அடங்கிவிட்டது. சிலருக்கு உடனே கிடைக்கலாம், சிலருக்கு மாறி கிடைக்கலாம், சிலது பிறவி மாறலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் 4 தலைமுறைக்கு முன்னால் ஒரு பிறவி உங்களை போன்று, உங்களுடைய பேச்சை போன்று, உங்களுடைய முகத்தை போன்று, உங்களுடைய சிரிப்பை போன்று, உங்களுடைய நடை உடை பாவனையை போன்று, உங்களுடைய குணங்களை கொண்ட ஒருவர் உங்கள் வம்சத்தில் 4 தலைமுறைக்கு முன்னால் பிறந்திருக்க வேண்டும். அதனுடைய 4வது தலைமுறை முடிந்து 5வது தலைமுறை தான் நீங்கள். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதுதான் DNA theory சொல்லுகிறது.
சித்து மார்க்கம் இதை எப்படி சொல்லுது?
சித்த மார்க்கமும் இப்படித்தான் சொல்லுகிறது. அறிவின் துணை கொண்டு இயங்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, எங்க உடம்புக்குள்ள ஆன்மா இருக்கு. இந்த உடம்பு கெட்டு போச்சுன்னா இந்த ஆன்மா என்ன ஆகும்? கெட்டுப்போன உடம்புக்குள்ள இருக்காது, வெளியே வந்துடும்.
அந்த ஆன்மாவை பார்க்க முடியாது. உருவமில்லை, வடிவமில்லை. நம்ம தான் அதுக்கு புகை போன்ற ஒரு வடிவம், கை இப்படி கால் இப்படியெல்லாம் வச்சு கீழே கால் இருக்குதான்னு குமிஞ்சு பார்ப்பாங்க. இதெல்லாம் நகைச்சுவைக்குரிய ஒன்று. ஆன்மாக்களுக்கு அழிவு கிடையாது. சித்தம் அறிவின் துணை கொண்டு இயங்கினால் உடல் அழிந்து போகும், அதில் மாற்று கருத்து இல்லை. மண்ணுக்குள்ளே போட்டால் இந்த மண்ணு சாப்பிட்ரும். மறைகிறேன், மண்ணுக்குள் குழி தோண்டி போடுறாங்க. 6 மாதம் கழித்து பார்த்தால் நான் இருக்க மாட்டேன், என் உடம்பு இருக்காது. ஏன்னா எலும்பு இருக்கும், மண்டை ஓடு இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. இதை பூரா மண்ணு சாப்பிட்டுருது. எலும்பு போர்த்திய இந்த சதையை, நான்வெஜ்ஜை மண்ணு பூரா சாப்பிட்டுருது. எல்லாமே சாதாரண எறும்பிலிருந்து மிகப்பெரிய வானத்தில் பறக்கும் வல்லூருவானாலும், அல்லது மிகப்பெரிய திமிங்கலமானாலும், யானையானாலும், அல்லது ரைனோசார் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய விருவகமானாலும் மண்ணுக்குள் தான் இரையாக வேண்டும்.
இரவா யாக்கை அப்படிங்கிறது யாருக்குமே கிடைக்காதா? அதை எடுக்கவே முடியாதா?
கிடைக்காது. இரவா யாக்கை என்பது யாருக்குமே கிடையாது. அது இறைவனுக்கும் பொருந்தும், சித்தனுக்கும் பொருந்தும். அன்று வாழ்ந்த அகத்தியர் இன்று இல்லை, ஆனால் அகத்தியர் வாழ்ந்திருக்கிறார். அன்று வாழ்ந்த போகர் இன்று இல்லை. 3000 ஆண்டுகள் வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்கிறது. திருமூலர் 3000 ஆண்டுகள் வாழ்ந்தார், சரித்திரம் சொல்லுகிறது. இன்று திருமூலர் எங்கே? இன்று சிவன் எங்கே? இன்று பெருமாள் எங்கே? இன்று கணபதி எங்கே? இன்று சக்தி எங்கே? எதுவும் நிரந்தரம் இல்லை. பிரம்மத்திற்கு முன்னால் எல்லோரும் சமம். அதற்கு சித்தர்களும் விதிவிலக்கல்ல, இறை நாயகர்களும் விதிவிலக்கல்ல. அதனால் தான் இன்று அவர்களை எல்லாம் பார்க்க முடியவில்லை. அவர்கள் ரூபங்களிலே, அவர்களை ஒத்த குணங்களிலே ஆங்காங்கே வந்து உதிக்கிறார்கள். 1,24,000 பேர் தோன்றியதாக இஸ்லாத்தும் சொல்லுகிறது, மற்ற மார்க்கங்களும் சொல்லுகின்றன. சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள், ஞானியர்கள் எல்லாம் 1,24,000 பேர் தோன்றியிருக்கிறார்கள். அந்த 1,24,000 பேரும் இல்லை, கடைசியா வந்தவர் தான் 1,23,999 வந்தவர் ஈசா நபி என்கின்ற இயேசு. 1,24,000ஆவதாக வந்தவர் தான் சல்லல்லாஹு அல்லாஹு முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்லக்கூடிய நபிகள் நாயகம். அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர் தான் ராமதேவர். ராமதேவர் என்கின்ற சித்தரும் நபிகள் நாயகமும் ஆற தழுவிய அந்த வரலாறு இன்றும் சித்த இலக்கியம் சொல்லுகிறது. யாக்கோபு என்று கூட அவருக்கு ஒரு வேறு பெயரும் உண்டு. இந்த 1,24,000 பேர்களும் மாறி மாறி ஒருத்தருக்குள்ள வந்திருக்காங்க. அது சில பேர் ஐக்கியமா இருப்பாங்க, சில பேர் வந்துட்டு போயிடுவாங்க. ஸோ ஆன்மாக்களுக்கு அழிவு கிடையாது. மனிதனாக பிறந்த எல்லோருமே ஒரு தாயின் வயிற்றிலே பிறந்து அந்த பக்குவ நிலை அடைந்துதான் சித்தனாக முடியும், மகானாக முடியும், யோகியாக முடியும், ஞானியாக முடியும், விஞ்ஞானியாகவும் முடியும். யாரும் வானத்திலிருந்து பொத்தென்று குதித்து விட முடியாது. எப்பேற்பட்ட மனிதன் முயற்சி செய்தாலும் அவனால் சாதிக்க முடியாதது உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. யார் என்ன வேண்டும் என்று நினைத்தாலும் அதுவாக அவரால் ஆக முடியும். நினைக்கிற போதே நான் கலெக்டர் ஆகணும், கலெக்டர் ஆயிடுவா.
நினைக்கிற போதே, பிறந்து வளர்கிற போதே நான் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாக வேண்டும், அந்த எண்ணம் தான் அவரை வலிமைப்படுத்தும். ஆக வானத்திலிருந்து பொத்தென்று யாரும் குதித்து விடுவதில்லை. வாழுகின்ற போது பக்குவ நிலை அடைந்து ஒன்றின் மேல் ஈர்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக பிறருக்காக உலகத்திற்கு சாதனைகளை செய்து ஒரு சேவையை செய்து வாழுகின்றால் இந்த உலகத்தில் இரவாயாக்கையை பெற முடியும். இப்ப விவேகானந்தர் வாழ்ந்த காலம் குறைவு, ஆனால் விவேகானந்தர் மறைந்து விட்டார் என்று நம்மால் பேச முடியுமா? இரவாயாக்கை என்னது? அவர் இந்த வாழ்ந்த காலம் குறைவாக இருந்தாலும் இந்த உலகம் உள்ள அளவும் அவர் பேசப்படுவார். அதைத்தான் இரவாயாக்கை என்று சொல்ல முடியுமே தவிர மற்றவர்களை சொல்ல முடியாது. ஆக பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம் என்று இல்லாமல் வாழும் காலத்திலே ஏதேனும் ஒரு சாதனையை செய்து விவேகானந்தரை போல, கௌதம புத்தரை போல, நபிகளைப் போல, காந்தியைப் போல, அல்லது அப்துல் கலாம் விஞ்ஞானியைப் போல ஏதேனும் ஒன்றை சாதித்து உலகத்திலே இரவா யாக்கையை இப்படித்தான் பெற முடியுமே தவிர நாம் மீண்டும் பிறப்பெடுத்து அதன் மூலமாக காட்சி தர முடியாது.
ஐயா, மாயை அப்படின்னு ஒரு பதம். இந்த மாயை அப்படின்ற இந்த சொல்லே வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையிலிருந்து இந்த மாயையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த உலகமே ஒரு மாயை தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாயை அப்படிங்கிறது என்ன? இந்த மாயையிலிருந்து எப்படி விடுபடணும்?
மாயை என்பது, இப்போ நான் சின்ன வயசுல துள்ளி குதிச்சு விளையாண்டேன். அன்னைக்கு இருந்த ஆசைகள் வேறு, அன்னைக்கு இருந்த தேடல்கள் வேறு. நிலைக்கல. இன்னைக்கு இருக்கிற நிலை வேறு, இன்றைய தேடல் வேறு. இன்னைக்கு தேடுறது இன்று வருமோ நாளை வருமோ என்று வருமோ என்னவென்று உங்களுக்கே தெரியும். அன்று நான் நிரந்தரமாக இருப்பேன் என்று நினைத்து ஆடினேன், பாடினேன், குதித்தேன், விளையாடினேன். இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நீங்களும் நானும் நடித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த உலகமும் நடித்துக் கொண்டிருக்கிறது. கணவன் மீது மனைவி அந்யோன்யமாக இருப்பாள், மனைவி மீது கணவன் அந்யோன்யமாக இருப்பான். அதைவிட பெற்றெடுத்த பிள்ளைகள் மீது பாசம் பொங்கி பொழியும். எல்லாம் வேஷம், எல்லாம் நாடகம். என்னை பெற்றெடுத்து சீராட்டி தாளாட்டி வளர்த்தவள் என் அன்னை, உயிரினும் மேலானவள். என்னை இந்த உலகத்திற்கு கொடுத்த முதல் தெய்வம் என் தாய். ஒரு நாள் திடீரென்று மூளைக்கு செல்லும் இரத்த குழாய் வெடித்து இறந்து போய்விடுகிறாள். துடித்தேன், கதறினேன், அழுதேன், புரண்டேன். அம்மிக்கல்லின் மீது குளவிக்கல்லை போல கீழே அழுது புரண்டு எத்தனை நடிப்பு, ஐயகோ ஏ மானிடா, எத்தனை நாடகம் போட்டாய் என்று இன்று பேசாமல் உட்கார்ந்திருக்கிறாயே. அன்னைக்கு எவ்வளவு நடித்தாய். அம்மா அம்மா அம்மா, நீ இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை, இந்த உலகம் எனக்கு சூன்யம் என்று கதறினாயே. நாடகத்தில் நன்றாக நடித்தாயடா. இன்று அம்மா இறந்து விட்டார் என்கின்ற ஒரு சிறு எண்ணமும் இல்லையே.
அடுத்த நொடி, அடுத்த கணம், அடுத்தது பசித்தது சாப்பிட்டாய், தாயை மறந்தாய், வேதனையை துறந்தாய், இதுவல்லவா மாயை? மாயை என்பது என்ன? இருக்கின்ற போது நடிப்பதே மாயை. கணவன் மனைவியிடம் நடிக்கின்றான், மனைவி கணவனிடத்தில் நடிக்கின்றான், பெற்றவன் பிள்ளையிடத்தில் நடிக்கின்றான் பாசம் என்கின்ற போர்வையிலே. ஆனால் ஒருவன் மறைகிற போது எல்லாம் அங்கதான் இருக்கும், ஒருவன் தான் போவான். இதுதான் மாயை. அன்று அழுதேன், புரண்டேன், கதறினேன், துடித்தேன் என்றால் நடித்தேன். நிச்சயம் நான் சொல்கிறேன், நான் ஒரு மகா நடிகனாக அன்று நடித்தேன். ஏனென்றால் இன்று என் தாய் இறந்து விட்டாள் என்ற கவலை இல்லை. அன்று துடித்தேன், அழுதேன், கதறினேன். என்னடா நடிப்பு உனக்கு? அன்று அழுதாயே, கதறினாயே, தாய் மீது தாய் இல்லை என்றால் உலகம் இல்லை என்றாயே, இன்று நீ எத்தனை லாவகமாக அதிலிருந்து மாறி உலகத்திற்கு ஆலோசனையை சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, இது நடிப்பல்லவா? இது மாயை அல்லவா? இந்த மாயையிலிருந்து விடுபட வேண்டும். அதான் கணவன் மனைவி மீது வைத்திருக்கும் அந்த பாசம் உண்மையானது அல்ல, பொய், மாயை, வேஷம். கணவன் மனைவி மீது வைத்திருப்பதும் மனைவி கணவன் மீது வைத்திருப்பதும் வேஷம்தான். கணவன் பாப்பா மனைவி இருந்துக்கிட்டா 2 நாள் 3 நாள் சோகம், 4வது நாள் குழந்தைகளை பார்க்கணும், அப்புறம் ஒரு 3 மாசம் கழிச்சு ஐயோ அந்த குழந்தைகளை பார்க்க முடியல, இன்னொரு மனைவி இருந்தா பரவாயில்ல. இதுதான் உலகம்ங்க. அப்போ அவர்கள் அந்யோன்யமாக இருந்த அந்த காலத்திலே கணவனுக்கும் மனைவியும் மனைவிக்கு கணவனும் ரொம்ப அன்பு பரிமாறிக்கொண்டாலும் ஒருவரை விட்டு பிரிகிற போது அந்த துன்பம் அவர்களுக்கு அப்பொழுது நியாயமானதாக இருந்தாலும் அந்த மாயா உலகத்தில் சிக்கி அடுத்தது என்ன என்று பார்க்கிற போது அவையெல்லாம் புறம் தள்ளப்படுகின்றன. நிஜ வாழ்க்கைக்கு வருகிற போது அது மாயையாய் போய்விடுகிறது. ஆக இந்த உலகத்தில் இருந்து, இந்த மாயையிலிருந்து விடபட வேண்டும் என்றால் பாசம் காட்டுங்கள், செய்ய வேண்டியதை செய்யுங்கள். நீங்கள் யார் என்பதை உணர்ந்து எதற்காக பிறப்பு, இந்த பிறப்பினுடைய நோக்கம் என்ன, நீ எதற்காக பிறந்திருக்கிறாய், இந்த பிறப்பின் ரகசியம் என்ன, அதன் இறுதியிலே மகா பிரம்மத்தை அடையும் நோக்கம் என்ன, அதற்குண்டான பாதை எது என்பனவற்றை இல்லறத்திலே நல்லறம் கண்டு செய்ய வேண்டியவற்றை செய்ய செவ்வனே செய்து, இப்படி சேரிலே உட்கார்ந்திருக்கிற போது என்னை தாங்கிக் கொண்டிருப்பதை போல இந்த குடும்பத்திலே அமர்ந்து கொண்டு எழுந்தால் இந்த சேர் விடுவதைப் போல குடும்பத்திலிருந்து நீயும் விடுபட்டு பிரம்மத்தினுடைய அந்த பாதார விந்தம் போய் சேர் என்பதுதான் இந்த மாயையினுடைய அற்புதமான விளக்கமாகும்.
என்னுடைய நிறைவான கேள்வி, இன்னொரு வார்த்தை அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறேன், மனமாயை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனமாயை அப்படின்னா என்னங்க ஐயா?
மனம் என்பதே மாயை அல்ல, ஒரு பேய். மனம் என்பதே மாயை அல்ல. ஏன்னா மனம் அடங்கவே அடங்காது. அதுக்கு தான் ஒரு அழகா சொல்லுவாங்க, தாவும் குரங்கு மனித மனம், ஓடும் குதிரை போல் மாறும் மனம், அழுது புரண்டு அடம் பிடிக்கும் குழந்தை போன்றது நமது மனம்.
அழுது புரண்டு அடம் பிடிக்கும் குழந்தை போன்றது நமது மனம். தாவும் குரங்குங்க, மரத்துக்கு மரம், பிரான்ச்சுக்கு பிரான்ச் அது தாவிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது. ஏன்னா ஆசை வயப்பட்டவன். அது மாயை தான். மனம் மாயை வந்துவிட்டால் அவன் நிலையான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்கின்ற ஒரு எண்ணத்திலே வாழ்வான். ஆனால் வாழ்க்கை நிலையானதல்ல, மாறி மாறி மாறுதல் வரும். இன்று விதையாயிருக்கும் ஒன்று நாளை மரமாக மாறும். அந்த மரத்தின் கிளைகளிலே கண்களுக்கு விருந்தாகும் பல வண்ணத்தில் காட்சி தரும் இலைகளும் ஒரு நாள் காய்ந்து சருகாகும். மனித மனமும் படித்தான். விதையும் ஓர் நாள் மரமாகும், இலையும் ஓர் நாள் சருகாகும், அதுபோல் மனித வாழ்வாகும், மனமே இதற்குள் ஏன் தயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க கவிஞர்கள். மாறி மாறி மாறுதல் வரும். இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது அல்ல. மாயா உலகத்தில் வாழ்கிறோம் என்பதை அறிந்து அதிலிருந்து விடுபட்டு, மனமாயையிலிருந்து விடுபட்டு, ஆசை என்கின்ற அந்த கொடிய போர்வையை நீக்கி பரவெளியில் உள்ள திரைக்கு செல்லுங்கள், பிரம்மத்தை காணலாம்.
நன்றிங்க. அந்த ஒரு மிக நீண்ட நேர்காணல், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். பல விஷயங்களுக்கான தெளிவு பலருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நேர்காணலாக இந்த நேர்காணல் அமைந்தது. எனக்கும் சில தெளிவுகளை கொடுத்திருக்கு. உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூரணம்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் Hotstar.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
Taste Daily. Taste the Daily.